Mahinda Rajapaksa, Gotabaya Rajapaksa, Ranil Wickremesinghe, Maithripala Sirisena காலத்தில் இடம்பெற்ற ஒரு மிக முக்கியமான மோசடி, கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூறு மில்லியன் ரூபாய்கள் மோசடி தொடர்பாக இப்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு தகவல் கிடைத்திருப்பதாகவும் மிக விரைவிலே அவர்கள் மீது சட்டம் பாயப் போகின்றது என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. அதோடு அம்பிட்டிய சுமணரத்ன தேரர், அதாவது கிழக்கிலே மட்டக்களப்பிலே பெரும் அட்டகாசங்களை செய்து வரும் அம்பிட்டிய சுமணரத்ன தேரருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருப்பதாகவும் உடனடியாக தனக்கு பாதுகாப்பு வழங்கும்படியும் தெரிவித்திருக்கின்றார். அதோடு ஞானசார தேரரும் முஸ்லிம்கள் தன்னை சுட்டுக் கொல்லப் போகின்றார்கள், எனக்கும் பாதுகாப்பு தாருங்கள் என்று இப்போது அரசாங்கத்தினுடைய காலிலே சென்று விழுந்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போது கெசல் பத்ர பத்மேயிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே அவர் ஆயுத கடத்தலிலும் ஈடுபட்டார் என்பது உறுதியாகி இருக்கின்றது. திரைப்படம் ஒன்றிலே நடிகராக நடிப்பதற்கு கெசல் பத்ர பத்மே தன்னை தயார் செய்து வந்த விடயங்களும் இப்போது விசாரணைகளிலே அம்பலமாக ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது Mahinda Rajapaksa, ரணில் விக்ரமசிங்க, அதே போன்று மைத்ரிபால சிறிசேன, Gotabaya Rajapaksa இந்த ஆட்சி காலம், அதாவது இரண்டாயிரத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இடைப்பட்ட காலப்பகுதிகளிலே இந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து மிக பெரும் மோசடி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது என்பதை இந்த தேசிய தணிக்கை அலுவலகமானது குற்றத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு ஒரு ஒரு வழக்கொன்றை கொடுத்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ளும்படி. அதாவது இந்த தேசிய தணிக்கை அலுவலகம் குறிப்பிட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இடைப்பட்ட இந்த காலப்பகுதியிலே, அப்போது இரண்டாயிரத்தி ஐந்து என்றால் Mahinda Rajapaksa தொடங்கி அதன் பின்னரும் Mahinda Rajapaksa ஜனாதிபதி, அதன் பின்னர் மைத்ரிபால சிறிசேன, அதன் பின்னர் Gotabaya Rajapaksa, அதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க. எனவே இந்த காலப்பகுதியிலே ஜனாதிபதி செயலகத்திலிருந்து ஆயிரத்தி முன்னூறு மில்லியன் ரூபாய்கள் வீணாக, அதாவது எந்தவித ஆதாரமும் இல்லாமல் அப்போதிருந்த அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே போன்று மாகாண சபை உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பது வெளிவந்திருக்கின்றது. குறிப்பாக ஐம்பத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாகாண சபை உறுப்பினர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து இந்த ஆயிரத்தி முன்னூறு மில்லியன்கள் சென்றிருக்கின்றதாம். அவருடைய மருத்துவ தேவைக்கென்றுதான் அது கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலும் அது கொடுக்கப்பட்டாலும் பரவாயில்லை, அது அவர்களுக்கு எந்தவித நிபந்தனையும் இல்லாமல், அது என்ன காரணத்துக்கென்றே தெரியாமல் இந்த பணம் கொடுத்திருக்கின்றார்களாம். குறிப்பாக நிபந்தனைகள் இருக்கின்றதாம் இந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் கொடுப்பதற்கு. அதாவது பணம் தேவைப்படுகின்ற நபர் ஒரு விண்ணப்பம் கோர வேண்டும். அந்த விண்ணப்பம் கோருவது மாத்திரமல்லாமல் தன்னுடைய வருமானம் தொடர்பான ஆதாரத்தை காட்ட வேண்டும். அத்தோடு பிரதேச செயலாளருடைய கையொப்பத்தோடு அவருடைய சொத்து மதிப்புகள் காட்ட வேண்டும். எனவே அவர் பல விடயங்களை உறுதிப்படுத்திய பின்னர் தான் என்ன தேவைக்காக பணம் எடுக்கின்றேன் என்பதை அவர் குறிப்பிட வேண்டும். எனவே இந்த தேவைகளை எல்லாம் உறுதிப்படுத்திய பின்னர் தான் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து இந்த மருத்துவ தேவைகளுக்கோ அல்லது ஏதோ ஒன்றுக்கு பணம் கொடுக்கப்படும். ஆனால் அவை ஒன்றுமே கொடுக்காமல், அல்ல அந்த ஆதாரங்களை அல்லது அந்த ஆவணங்கள் ஒன்றுமே கொடுக்கப்படாமல் இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலப்பகுதிக்கு இடைப்பட்ட இந்த காலப்பகுதியிலே ஆயிரத்தி முன்னூறு மில்லியன் ரூபாய்கள் வரையிலே இந்த ஐம்பத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற மற்றும் இந்த மாகாண சபை உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது என்பது வெளிவந்திருக்கின்றது. எனவே இதிலே மிக பெரும் மோசடி இடம்பெற்றிருப்பதாக இந்த தேசிய தணிக்கை அலுவலகமானது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு இது சார்ந்து குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிடம் இந்த வழக்கை கொடுத்து, அதாவது இது தொடர்பான ஆவணங்களை கொடுத்திருக்கின்றார்கள் விசாரணைகளை மேற்கொள்ளும்படி. எனவே மிக விரைவிலே சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட போகின்றது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ராஜபக்சக்கள் தரப்பு, ரணில் விக்ரமசிங்க, மைத்திரிபால சிறிசேன போன்றவர்கள் இதுக்கு இந்த விடயத்திற்கு என்ன பதில் சொல்ல போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அத்தோடு எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கடனாக பணம் கொடுப்பதில்லையாம் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து. ஆனால் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மீள பெறும், அதாவது மீள கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் அதனை திருப்பி கொடுத்தார்களா என்றால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விதான். எனவே ஜனாதிபதி நிதியத்தை வைத்துக் கொண்டு பெரும் மோசடிகள் இடம்பெற்றிருக்கின்ற அடிப்படையில் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு, குற்றப்புலனாய்வு திணைக்களமானது விசாரணைகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். அத்தோடு இந்த கிழக்கிலே குறிப்பாக மட்டக்களப்பில் இருந்து கொண்டு பெரிய அட்டகாசங்களை காட்டி வருகின்ற ஒரு பௌத்த தேரர் இருக்கின்றார். இந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் என்று சொல்லப்படுகின்றார். அவர் அவர் காட்டு கத்து கத்துகின்ற போது அவர் ஒரு தேரர் தானா என்று இதை இதற்காகத்தான் இந்த புத்த பெருமான் இந்த இந்த அதாவது இந்த மார்க்கத்தை உருவாக்கினாரா என்றெல்லாம் சிந்திக்க வை தோன்றுகின்றது. அந்த அளவிற்கு மிக மோசமாக நடந்து கொள்வார். அதாவது கிறிஸ்தவ மத பா பாதிரியார்களையும் சரி, இஸ்லாமிய மௌலவிகளையும் சரி, சைவ மத குருக்களையும் கடுமையாக இவர் இவருடைய செயல் கடுமையாக வஞ்சிக்கின்றதாகவே தொடர்ச்சியாகவே இருந்து வந்தது. இப்போது தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது என்ற அடிப்படையிலே பாதுகாப்பு செயலாளர் துய்ய கொந்தை அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்கின்றாராம் இந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரர். தன்னை துப்பாக்கியால் சுட வந்த நபர் காட்டிற்குள்ளே தான் ஒளிந்திருக்கின்றார், எனவே என்னை சுட்டுக் கொல்லப் போகின்றார்கள், உடனடியாக எனக்கு பாதுகாப்பு வழங்குங்கள். கடந்த ஆட்சியிலே எனக்கு விஐபிகளுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. கடந்த கால ஆட்சிகளிலே, அதாவது ரணில், கோட்டா, இந்த மைத்ரி, அதே போல் மஹிந்த ஆட்சிகளிலே வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது இந்த பாதுகாப்புகள் எல்லாம் நீக்கப்பட்டதனால் தன்னை சுட்டுக் கொல்லப் போகின்றார்கள் என்று இப்போது துய்ய கொந்தை அவர்களுக்கு, பாதுகாப்பு செயலாளர் துய்ய கொந்தை அவர்களுக்கு இந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் ஒரு கடிதம் ஒன்றை எழுதி அனுப்பியிருக்கின்றார். காட்டாத அட்டகாசங்களை எல்லாம் காட்டினால் இதுதான் நடக்கும். எனவே இந்த அரசாங்கம் வந்தவுடன் அவருடைய பாதுகாப்புகள் எல்லாம் பறிக்கப்பட்டிருந்தது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். எனவே அரசாங்கம் வந்து இவருடைய பாதுகாப்பை தான் பறித்ததான் கேட்டால் அமைச்சர்களுடைய பாதுகாப்பும் பறிக்கப்பட்டு விட்டது, முன்னாள் ஜனாதிபதிகளுடைய பாதுகாப்பும் பறிக்கப்பட்டு விட்டது, நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பாதுகாப்பும் பறிக்கப்பட்டு விட்டது. பாதுகாப்பு தேவைப்படுகின்றவர்களுக்கு மாத்திரம்தான் நாங்கள் விசாரணைகள், அதாவது தீர விசாரித்த பின்னர் பாதுகாப்பு வழங்குவோம் என்பதை நேற்றைய தினம் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அறிவித்திருக்கின்றார். எனவே தேவையற்ற விதத்திலே துப்பாக்கிகளை எல்லாம் யாருக்கும் கொடுக்க மாட்டோம் என்பதையும் அவர் அறிவித்திருக்கின்றார். எனவே இப்போது அம்புட்டிய சுமணரத்ன தேரர் மாத்திரம்தான் கத்துகின்றாரா என்று பார்த்தால் ஞானசார தேரரும் இப்போது கத்த ஆரம்பித்திருக்கிறார். குறிப்பாக ஞானசார தேரர் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த இஸ்லாமியர்களால், அதாவது இஸ்லாம் அவர் குறிப்பிடுகின்ற பாணி எப்படி இருக்கணும், இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றதாம். அதாவது இந்த கிழக்கிலே இயங்குகின்ற ஒரு இஸ்லாமிய அடிப்படை, அதாவது கடாபி என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றதாம். அந்த அமைப்பினூடாக தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது. அதிலே அவர்கள் ஒரு பள்ளிவாசலிலே அவர்களுடைய வழிபாடு முடிந்த பின்னர், அவருடைய அந்த தொழுகை முடிந்த பின்னர் அங்கே துண்டு பிரசுரங்களை கொடுக்கின்றார்களாம். ஞானசார தேரரையும் இன்னும் ஒரு நபர், அதாவது அவரோடு சேர்ந்து இயங்குகின்றவர்களையும் சரியா சட்டத்தின் கீழ் கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில், எனவே த என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது என்ற அடிப்படையிலே ஞானசார தேரரும் இப்போது போலீஸ் மா அதிபரிடம் தனக்கும் ஒரு பாதுகாப்பு வேண்டும், அதுவும் அமைச்சர்களுக்கு வழங்கப்படுகின்ற பாதுகாப்புக்கு நிகரான ஒரு பாதுகாப்பு வழங்க வேண்டும். இதே பாதுகாப்பு எனக்கு கடந்த அரசாங்கங்கள் வழங்கியது, ஆனால் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது முதற்கொண்டு பாதுகாப்பு நீக்கப்பட்டது. எனவே மீண்டும் அந்த பாதுகாப்பை வழங்குங்கள், இஸ்லாமிய அடிப்படைவாதிகளால் என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். இவருடைய கருத்துக்கள் ஏற்கனவே கோபத்தை மூட்டு விடுவது போன்றுதான் இருக்கும். ஓரிரு நாட்களுக்கு முன்னரும் ஏதோ ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது இந்த இஸ்லாமியர்களுடைய அவர்களுடைய அந்த பர்தா அணிகின்ற விடயம் சார்ந்து இவர் ஏதோ ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருந்தார். அதுவும் கொஞ்சம் சர்ச்சைகளில் இருக்கின்ற போதுதான் இப்போது தனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்ற அடிப்படையிலே கருத்து தெரிவித்திருக்கின்றார். அதோடு கெசல் பத்ர பத்மேவிடம் தொடர்ச்சியாக நடத்தப்பட்ட விசாரணைகளை, அதுவும் ரொஹான் ஒலுகல அவர்கள் இந்த கெசல் பத்ர பத்மேவிடம் தீவிர விசாரணைகளை மேற்கொண்ட போதுதான் கெசல் பத்ர பத்மே இந்த போதைப் பொருள் கடத்தல் மாத்திரமல்ல, இந்த பாதாள உலகக்குழு செயற்பாடுகள் மாத்திரமல்ல, இந்த கெசல் பத்ர பத்மே கருப்பு பணத்தை, தன்னிடம் இந்த கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக, அதாவது பாவனைக்கு உகந்ததாக மாற்றுவதற்கு ஏற்பாடுகள் செய்திருக்கின்றார் ஆறு நடிகைகளை கொண்டு என்ற உண்மைகளை கண்டுபிடித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த கெசல் பத்ர பத்மே ஆயுத கடத்தலிலும் ஈடுபட்டிருக்கின்றாராம். நுகேகொட பகுதியிலே ஒரு வர்த்தகருக்கு மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு ஒரு கைத்துப்பாக்கி கொடுத்திருக்கின்றாராம். இதே போன்று இன்னும் பல வர்த்தகர்களுக்கு அவர் கைத்துப்பாக்கிகளை வழங்கியதை ஒத்துக்கொண்டிருக்கின்றாராம். எனவே ஆயுத கடத்தல்களிலும் ஈடுபட்டிருக்கின்றார். இந்த ஆயுதம் எப்படி இவருக்கு வந்தது என்ற கேள்வி இப்போது எழுந்து கடும் விசாரணைகள் கெசல் பத்ர பத்மேவிடம் நடத்தப்பட்டு வருகின்ற போதுதான் அந்த கெசல் பத்ர பத்மேவோடு ஆறு நடிகைகள் தொடர்பில் இருந்தார்கள். ஓரிரு நாட்களுக்கு முன்னர் அதிலே ஐந்து பேரிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்கின்றதாம். அதிலே வந்த வாக்குமூலத்திலேயும் ஒரு நடிகை அழைப்பு விடுத்திருக்கின்றார் கெசல் பத்ர பத்மேவுக்கு, இலங்கையிலே வந்து படங்களை தயாரியுங்கள், அதாவது அவரிடம் பணம் இருக்கின்றது, பட தயாரிப்பில் ஈடுபடி ஈடுபடும்படியும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றதாம். அத்தோடு இலங்கைக்குள்ளே வந்து ஒரு ஒரு படத்திலே நடிக்கும்படியும் அவரை கேட்டிருக்கின்றாராம் அந்த நடிகை. அது அநேகமாக பியூமி ஹன்சமாலினுடைய புகைப்படத்தை தான் தென்னிலங்கை ஊடகங்கள் அதிகமாக அதனோடு ஒப்பிட்டு பதிவிடுகின்றார்கள். ஒருவேளை அவராகவும் இருக்கலாம். காரணம், இந்த கெசல் பத்ர பத்மே தன்னை வெள்ளையாக்குவதற்கு அழகாக்குவதற்காம் இந்த பியூமியிடம் தான் ஆலோசனை கேட்டதாக சொல்லப்படுகின்றது. அதைத்தான் அவர் வாக்கு மூலமாக வழங்கியிருந்தார் பியூமி ஹன்சமாலினியும். எனவே இப்போது இந்த விடயத்திலும் நடிப்பதற்கும் அவரை தூண்டினார் என்ற அடிப்படையிலே ஒரு ஒரு நடிகை வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். எனவே அது உண்மைதானா என்பது தொடர்பாக இப்போது கெசல் பத்திர பத்மேவிடமும் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.